திருச்சிற்றம்பலம். அறிவுக்கும் ஞானத்திற்கும் ஒரு சிறு வேறுபாடு உண்டு. அறிவு என்பது ஏதாவது ஒன்றை தேடிக்கொண்டே இருக்கும், சேகரித்து கொண்டே இருக்கும், படித்து கொண்டே இருக்கும். தொட்டனைத்தோறும் மலர்க்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்தோறும் அறிவு என்பார் திருவள்ளுவர். இந்த அறிவினுடைய எல்லையில் இந்த அறிவே ஞானமாக மலரும். இந்த அறிவினுடைய எல்லை எது, இந்த அறிவினுடைய உன்னதமான நோக்கம் எது என்பதை இந்த அறிவு காண வேண்டும். பிறப்பென்னும் பேதமை நீங்க சிறப்பென்னும் செம்பொருள் காண்பது அறிவு என்று திருவள்ளுவர் இந்த அறிவினுடைய உன்னதமான நோக்கம் எது என்பதை குறிப்பிடுகிறார். இந்த அறிவினுடைய உன்னதமான நோக்கம் செம்பொருளாகிய இறைவன் திருவடியை காண்பது. இறைவன் திருவடியில் இந்த அறிவு பூரணத்துவம் பெறுகிறது, தன்னிறைவு பெறுகிறது. இறைவன் திருவடியிலே இந்த அறிவே ஞானமாக மலர்கிறது. அது ஞானமாக மலர்கின்ற பொழுது அது எதையும் தேடுவதே கிடையாது. அறிவு என்பது ஏதாவது ஒன்றை தேடிக்கொண்டே இருப்பது. திருச்சிற்றம்பலம்.